லலா லலா லலா. அம்மா. ஆஹா.
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி, நான் சாமிய வேண்டிறேன் கண்மணி கண்மணி, பதில் சொல்லு நீ சொல்லு நீ.
குக்கு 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 குக்கு.
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே.
வாங்க, வணக்கம்.
ஐயோ, இன்னைக்கு எனக்கு சம்பளமே வேணாம்டா.
ஏன்?
கலை இவன் தாண்டா உண்மையிலே நயன்தாரா.
ஆமா ஆமா ஆமா
சில ஊர்லாம் பொம்பளைய போடுறாங்க, ரெண்டு ஈத்து ஈண்ட முட்டையா போட்டு. நானும் உருட்ட முடியாம பிரட்ட முடியாம அலைஞ்சு திரிஞ்சு வாடா என் தங்கம், சும்மா வாடா, ஒன்றும் செய்ய மாட்டேன். உண்மையிலே நீ நல்லா இருக்கணும் தான். எனக்கு கொஞ்சம் கம்பெனி கொடுத்தா வர வர தீப்டாச்சு கம்பெனி எரிஞ்சு போய் கிடக்கு.
ஆமா.
ஏய் ஏய் ஏய், இங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு வந்து என்னை புடிச்சுக்கிட்டு வம்புழுக்கிறீங்க?
நான் தான் உனக்கு இன்னைக்கு புருஷன்.
என்ன சொல்றீங்க?
இன்னொருத்தன் வருவேன் ஒல்லி, அவன் வந்து கள்ள புருஷன்.
ஏய், இப்ப என் புருஷனை என்ன பண்றது?
உன் புருஷனை போய் செங்க காலவாசியில் வேலை ஆக்க சொல்லு.
எங்க
ஓகே ப்ரோ. வாஞ்சிநாதன் ரயில்வே துறை எங்கள் அண்ணன் சார்பாக அன்பாலயத்துக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. நீ ஆயிரத்தை கொடுத்தவனே அவ அவுத்து போட்டு உள்ளே போயிட்டாவர். நல்லா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆயிரம் ரூபா ஒருத்தருக்கு எடுத்து விட்டேன். உட்கார், இருந்தாலும் பரவாயில்ல. எங்கடா அந்த பிள்ளை? டே இங்கே வாடா,
இந்தா வந்துருச்சுனே வந்துருச்சுனே.
நீ தான் ரூம் பாய் வேலை ஆக்கணும்.
ஆமா.
அஞ்சு நிமிஷம் உன்னால் நிற்க முடியலையே, ஆயில் பூரா உங்களுக்காக நின்று நிலையா வேலை பார்க்குற ஆம்பளை தான் உயர்ந்தவன்.
எங்க நின்னுட்டு வேலை பாக்குறீங்க?
புடிச்சிட்டேன், பாயிண்ட புடிச்சிட்டேன்.
என்னத்த? சரி, எங்க நின்னுட்டு வேலை பாக்குறீங்க? நீங்க எல்லாம் நின்னுட்டு வேலை பாக்குறீங்களோ?
அப்புறம்
நின்னுட்டு தான் பாப்பீங்களோ?
ஏ பல ஆங்கில செய்வாங்க பாரு, குனிஞ்சு செய்யறதுக்கு போயிட்டே இருக்கேன் எங்க அண்ணன்.
சரி, என்ன அங்க இல்ல? ஏய், தப்பா பேசாதீங்க. அப்படியெல்லாம் பேசினா எனக்கு பிடிக்காது.
என்ன பண்ணுவ? உன்னை அழகா இருக்குன்னு மதிச்சு எம்கேஆர் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லாட்டி
இதோ வேற கண்டங்கருவ பாம்பு மாதிரி பொம்பளை வந்திருந்தானே நேரம் செவரொட்டி அந்த போயிருக்கேன்.
செவரொட்டினா என்னங்க?
செவரொட்டி ஒரு செல்ஃபி எடுத்து உனக்கு அனுப்பி விடுறேன் மாதிரி.
எங்க செவரொட்டியை போய் செல்ஃபி எடுத்து அனுப்பிச்சு விடுறீங்க?
ஒரு வெள்ளாட்டும் கறிக்கடையில செப்ப வாங்கலாம், குடல் வாங்கலாம், தலைக்கறி வாங்கலாம், மண்டக்கறி வாங்கலாம். ஆனா செவரொட்டிக்கு அடிச்சுக்கிறேன். ஆட்டிலே செவரொட்டி, இங்கே இருப்பது ஓரொட்டி.
ஏய், கொன்னுடுவேன்.
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை புள்ள விரல நீட்டுறான்னா அவ்வளோதான் சூம்பத்துறா,
ஒழுங்கா பேசுங்க. ஏய்,
விரல் சூம்பத்துறான்ட்டேன். Come on gloves.
இங்க பாருங்க,
இது பூராமே போர் போடுறவங்க தான்.
இங்க பாருங்க, நான் தப்பா தவிர பேச மாட்டேன். தப்பா தவிர
செம்மண்ணு களிமண்ணா இருந்தாலும் அது பழைய போர்.
நீங்க உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வேணும் இப்ப?
இது சீம கருவ கை முட்டி முண்டை.
உங்களுக்கு என்ன வேணும் இப்ப? உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து உன்னுடைய கிளுகிழுப்பு வேணும்.
கிளுகிளுப்பண்ணா
வேற வேற பூனை மாதிரி குறுக்க வந்துட்டான்டா. பாரு என் தம்பியை பூரா பாரு, பூரா தூர் மூட்டத்தை போட கிளைக்கிறேன்.
கிளுகிளுப்பண்ணா என்னங்க?
நாங்க ஒரு சாமி ஒரு கடா வெட்டி ஒன்னும் எலும்பு இல்லாம சாப்பிடுறவங்க.
எலும்பு இல்லாம எலும்பு இல்லாம சாப்பிட்டா எப்படி சத்து இருக்கும்? எலும்புலதான் சத்தே இருக்கும். அது கூட தெரியாம இப்படி இருக்கீங்க.
அவ எலு அது எலும்பு, நீ எலும்ப சாப்பிடு.
என்னத்தை சாப்பிடுவேன்?
ஆண்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று இந்த பட்டிமன்றத்தை துவங்கியிருக்கிறார் எம் கே ஆர் கோயிலா அவர்கள் எதிர்த்து பேசுவார் என்று நம்புறேன்.
பெண்கள் தான் பெரியவங்கன்னு. ஏய், இந்த இடத்துல பொம்பளை, இந்த இடத்துல பெண்கள் தான் உயர்ந்தவர்கள் நான் சொல்றேன்.
பெண்கள்
உங்களை எதிர்த்து பேச நான் வந்திருக்கேன்.
இருட்டுல புரிஞ்ச வந்தவனும் ஒத்தையில படுக்க பயந்துக்கிட்டு தான் பெண்கள் இங்க வந்திருக்கா. இதுக்கு மேல என்ன வேணும்? கை தட்டலாம். பத்தாயிரம் பொம்பளைய முளைப்பாரி தூக்குனாலும் இங்க பாதுகாப்புக்கு முன்னாடி செல்வது ஆண் வர்க்கமே.
அதற்கு
எத்தனை தேர் வடித்தாலும் அந்த தேரை வடம் பிடித்து அழைத்து உனக்கு வடகம் புழிஞ்சு உடத்து உன்னைய போட்டு சூம்ப விடுறான். இதுக்கு மேல டைலாக் பேசவே முடியாதா?
பேசிட்டீங்களா? பேசிட்டீங்களா? ஏய், அவர் சும்மா இருந்தா நீங்க சும்மா.
ஆ.
இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னீங்க? இங்க இருக்க பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் ஆம்பளைகளுக்கு பயந்துட்டு இங்க வந்து உட்காந்துருக்காங்க. அது என்னமோ உண்மைதான், நீங்க சொல்றது உண்மைதான். உங்களை மாதிரி ஆண் வர்க்கம் இருக்கிறதுனாலதான் இங்க வந்து உட்காந்து என்னை மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துனாச்சு நாட்டுக்கு ஒரு நல்லது செய்வோம் அப்படின்னு வந்து உட்காந்துருக்காங்க. பத்தாயிரம் பெண்கள் முளைப்பாரி தூக்கிட்டு போனாலும் அங்க ஆண்மகன் இருக்கானா? அதுக்கு ஏன் காரணம்? உன்னை மாதிரி நாலு ஆம்பளைய வந்து பொம்பளை பிள்ளை கையை பிடிச்சி இழுத்துருவானே அப்படிங்கிற ஒரு பாதுகாப்புக்காக போலீஸ் அங்க நிக்க வைக்கிறாங்க. இது உண்மையா பொய்யா? இதுல வந்து இவரை எதிர்த்து நான் இங்க பேச முடியாதான். இவர் இல்லாட்டி நாங்க இவர் தான் ஒரு ஆண் வர்க்கத்தை இந்த செந்துக்கா தூக்கி நிறுத்துறாரா? பொம்பளை இல்லாட்டி உன்னால என்னையா செய்ய முடியும்? நான் கேக்குறேன். ஏய் ஏய்
நான் உங்களை தப்பா சொல்லல,
இங்க பாருங்க, எந்த ஒரு குடும்பத்திலுமே பெண்கள் இல்லாட்டி ஆண்கள் இல்லவே இல்லை. நாலு செவுத்த கொடுத்தா அதை வீடா மாத்தி காட்டுற ஒரு அழகு ஒரு திறமை ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட மட்டும்தான் இருக்கு. உங்களால முடியுமா? நான் கேக்குறேன். இல்ல உங்களால முடியுமா? அப்புறம் எதுக்கு வாய் கிளிய கிளிய பேசுறீங்க?
தெரியாம பேசிட்டேன், மண்டி போடுறேன்.
மண்டி ஓடுறியா? ஏ மண்டி ஓடுறாராப்பா, ஒரு நாலு பேர் வாங்க. எது?
நாலு பேர் வேணாம், உங்களுடைய ஒத்த வீட்டை சுத்தம் பண்ண.
வாய பாரு, இங்க பாரு.
பெண்கள் இல்லைன்னா ஆம்பளை எதுவுமே செய்ய முடியாது சொன்னாங்க இவங்க.
ஆமா, எதுவுமே செய்ய முடியாது.
செய்யலாம், மண்டி போட்டு இது பண்ண
என்ன செய்வீங்க? ஏய், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
இந்தா சொல்றான் பாரு, கப்ளிங் ஓசுறான்.
ஏய், நான் ஒரு பெண் இல்லாம எதையுமே சாதிக்க முடியாத ஆண்கள்னாலன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்ன கப்ளிங் யோசிச்சுட்டே இருக்க?
ஆயிரம் தான்
கப்ளிங் யோசனை என்னையா
ஆயிரம் தான் இந்த மாதிரி தண்ணி தொட்டி இருந்தாலும் அதில் முத ஓசு இறக்குவாங்க.
இருந்தாலும்
ஓஸ் இறக்கும்போது அந்த ஓஸ் பத்தலைன்னா அதான் கப்ளிங் ஜாயிண்ட்.
ஏய்
ஆம்பளை அதே மாதிரி ஓண்ட வருவேனா வந்து ஓசை இது பண்ணுவோம்.
ஏய் இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
அப்போ உங்க கப்ளிங் ஜாயிண்ட் வந்ததுனால தான் அந்த இது அனஃபண்ட் சுற்றணும்.
என்ன என்ன பேண்ட் சுத்தணும்
அனஃபண்ட் சுட்டு ஒரு மணிக்கு டொங்கஸ் போடும். அதான் அதான்
இது அப்படின்னா என்னங்க?
டொங்கஸ் போட்டுருந்தா பேபி வெட்டு. அதுதான்
என்ன சொல்ல வரீங்க? தெளிவா சொல்லுங்க.
என்ன சொன்னாலும் என் ஆண் வர்க்கத்துக்கு புரியும். கமான். இதுல எத்தனை பேர் ஓட்ட சட்டி போட்டிருக்கான்னு உனக்கு தெரியுமா?
அவர் இப்ப என்
ஏன் ஓட்ட சட்டி போடுறான்?
ஏன் போடுறான்?
பூமியில இருந்த ஹேரை பார்த்தா ஏறு ஏறு ஏறும். அந்த ஹேர் ஏறும் போது அவனே தெய்வப்பட்டு ஏறுவான்.
இங்க பாருங்க, ஏ அவர் உங்களை தாயா பேசிட்டு இருக்காரு, நீங்க ஏ ஏன்னு கத்திட்டு இருக்கீங்க.
ஏன் என் தம்பிகளுக்காக நான் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதாத்தியா ஏ ஏன்றேன், எதுக்கு ஏன்றேன், ஏ ஏன்னு ஏன் சொல்றேன்?
ஆனா சத்தியமா சொல்றேன், ஏன்
உன்னை ஒரு நாளைக்கு ஏன் படம் பார்க்க நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, சத்தியமா சொல்றேன், இப்படி ஒரு ஆண் வர்க்கம் இருக்க வரைக்கும் உங்களை அசைச்சுக்கவே முடியாது.
பூரா என்னுடைய அண்ணன் தம்பி. ஆனா கோயிலாவை மற்ற பெண்களோ மேடையில் வச்சு இந்த நிப்பாட்டி விட்டாரு, அசிங்கப்படுத்தி விட்டாரு. இந்த காசை வாங்கிட்டு போய் பத்து ஏழையை காப்பாத்துறதுக்கு நான் முட்டா பய கிடையாது. நான் என் தம்பிகளை சிரிக்க வைப்பதற்காக பேசுகிறேன். கள்ளிச்சேரியில் எங்கள் ஆத்தா முத்துவலின்னு ஒரு பொம்பளை இல்லைன்னா நான் இல்லை, எங்கள் அம்மா. அதே நான் இவன் என் தம்பிகளை சிரிக்க வைக்க பேசுகிறேன். நாடகம் மட்டும் கிடையாது, எல்லா துறையிலையும் ஆம்பளை ஆளு எங்கன்னா இருட்டுக்குள்ள நின்று பசி ஏறி பைக்கை கொண்டு போய் போய் தொழில் பண்ணிக்கிட்டு நாடகம் நடிச்சு விட்டு கச்சேரி பண்ணிட்டு வரலாம். ஆனால் ஒரு பொம்பளை தன்னுடைய குடும்பத்தை விட்டு தன்னுடைய குழந்தை தாய் தகப்பன் கணவனை வந்து இந்த வயசுல ஒரு டான்ஸ் ஆடி காப்பாத்துற கோயிலாம் போன்று இருக்கக்கூடிய தமிழச்சி தான் பெரியாள். வாழ்த்துக்கள் தங்கச்சி. தங்கச்சி தான் எனக்கு வேணும். அதான் வேணுமா மனு கொடுக்குறேன் பாரு. மனு கொடுக்குறானா இல்லை எச்சி பத்தியில் லவ் லெட்டர் கொடுக்குறானா? கொண்டாடா தங்கம் வாடா. பிரபலூர் பிரபலூர் கிராம மக்கள் சார்பாக அன்பாலயத்துக்கு ஆயிரத்தி ஒன்று. காசு எங்கடா? காசு எங்கடா? ஆட்டை போட்டாங்க.
அதுதான் அதுதாங்க காசு.
அப்படி சொல்லு மேனேஜரு வாரு, அப்படியே தாலி இருதலை முனி மாதிரியே. எந்த சாரே என் சோதனை சாரே
இந்தா சாரு.
சிவப்பாகத்தான் இருக்கா.
சிகப்பாகத்தான் இருக்காம்.
ஐயோ யூடியூப்ல கட் பண்ணுங்கடா. டே வீட்டுல இப்படி தாண்டா வீட்டுல விளக்க மாட்டேன் அடி வாங்குறேன். உணர்ச்சி வசப்பட்டு போறேன். சாரி தங்கச்சி. சிகப்பாகத்தான் இருக்கா மணப்பாற கோயிலா அழகுல ரொம்ப செதுக்க ஆண்டவன் படைச்சிருக்கா.
நான் என்ன தொட்டு தடவனாலும் உன் புருஷனுக்கு மட்டும் தாண்டி உன் பீரோல் சாவி. நான் ஒரு நாளைக்கு அந்த சாவி தொலைஞ்சு போனா நான் வரேன் கள்ள சாவி.
ஏய், அப்படியெல்லாம் பேசாதீங்க.
இவன் நயன்தாரா போல இருக்கா தங்கமோ, அப்படி நயன்தாரா, ஏன் நயன்தாரா போல இருக்கா தங்கமோ, இவன் நயன்தாரா போல இருக்கா தங்கம்.
தங்கம் போ நயன்தார போல் இருக்கா தங்கம். டேய் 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 டேய். இவ நயன்தார டேய் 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 டேய்.